என் தங்க புள்ள, என் செல்ல இல்ல. போலாமா? வா வா போலாம். மணி 6 ஆக போகுதுல, வா எந்திரி. அடம் பிடிக்க கூடாது. வா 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 வா. அட வா மலரு, வா வாடி.
ஏய், என்ன பண்ற?
இதோ பாரு, இந்த நிமிஷம் வரைக்கும் உன் புருஷன் தாலியோட வரல. தாலி பாக்கியம் இல்லாதவளுக்கு இந்த வீட்ல இடம் கிடையாது. வெளிய போடி. உன்னதான் போடி வெளிய
ஈஸ்வரி, ஏய்
போடி. சின்னம்மா, ஹீரோ என்ட்ரி கொடுத்துட்டாரு. எங்க பொண்டாட்டி நிரந்தரமா பிறந்த வீட்டுக்கு போற அந்த கண்கொள்ளா காட்சிய பாக்கறதுக்கு வராம போயிடுவானோன்னு பேசிட்டு இருந்தோம்ல, தோ வந்துட்டான் பாருங்க சின்னம்மா. இவளை போய் அவளோட அப்பா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வர சொல்லுங்க. வாய்க்கிழிய வக்கனைய சவால் விட்டான்ல, என்ன பாக்குற? சொன்ன மாதிரி சொன்ன நேரத்துக்குள்ள தாலி கொடிய கொண்டு வரலல. சவால்ல தோத்தவங்களுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு போய் அவளோட அப்பா வீட்டுல விட்டுட்டு வா. போடா, இனிமே இவ இந்த வீட்டுக்கு வரக்கூடாது.
ஏன் அவங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்?
என்னடா ஆளாளுக்கு மாத்தி மாத்தி பேசுறீங்க? அன்னைக்கு என்னடா சொன்ன? 6 மணிக்குள்ள தாலியை கொண்டு வரலனா நீங்க என்ன சொன்னாலும் சம்மதிக்கிறேன்னு சொன்னல. இப்ப தாலி கொடியை தான் கொண்டு வரலல. இவ இந்த வீட்டை விட்டு போகணும், அதுதான் எங்களோட முடிவு.
தாலி கொடியை நான் கொண்டு வரலன்னு யார் சொன்னது? அப்பச்சி, மணி என்னாச்சு?
பேராண்டி, 6 மணி அடிக்கிறதுக்கு இன்னும் 5 நிமிஷம் இருக்கப்ப.
சொன்ன டைம் முடியறதுக்கு இன்னும் 5 நிமிஷம் இருக்குல்ல, அதுக்குள்ள என்ன உங்களுக்கு அவசரம்? அவ்வளோ சீக்கிரத்துல நான் உங்களை ஜெயிக்க விட்டுருவேனா?
என்னடா சொல்ற?
சொன்னதை சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன்னு சொல்றேன்க்கா. உசிலம்பட்டி மலையாடி வாரத்துல இருக்கிற களவாணி பையன் பறிச்சுட்டு போயிருக்கான். போய் உசுரை கொடுத்து மீட்டுட்டு வந்திருக்கேன். நான் சொன்ன மாதிரியே இந்த தாலிய நீங்க சொன்ன நேரத்துக்குள்ள மீட்டுட்டு வந்திருக்கேன். இந்த சவால்ல ஜெயிச்சது நான் தான். அதனால நான் சொல்றேன், மலர் இந்த வீட்டில தான் இருப்பாங்க. மலர் இந்த வீட்டில தான் வாழ்வாங்க. அவங்க இந்த வீட்ல இருந்து வெளியே போறதுக்கு அவசியம் கிடையாது. இனிமே யாரும் அவங்களுக்கு தாலி பாக்கியம் இல்ல, ராசி இல்ல, அது இல்லைன்னு ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
உசிலம்பட்டி மலையடி வாரத்துக்காரங்களா? அவங்க ரொம்ப மோசமானவங்களாப்பா. அவங்க கிட்ட எப்படிப்பா போய் மீட்டுட்டு வந்த?
செஞ்சுரியா.
வெற்றி அடி வெற்றி. வெற்றி விடாத. வெற்றி வா, வெற்றி வா. கழட்டு.
நீங்க சீக்கிரம் கிளம்புங்க.
டேய் விடுங்கடா. டேய் டேய் விடுடா. டேய் விடுங்கடா. வெற்றியா சார் சார் வாங்க சார், இவனுங்க தான் சார், வாங்க, ஒருத்தரையும் விடாதீங்க சார், வாங்க. ஐயோ சார் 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 சார், அவன் தான் சார் வெற்றி சார், அவனை விடுங்க சார்.
யோ, அவனை விடுங்க. வாங்கடா.
சார்
சார் நீங்க ரிலாக்ஸ் ஆகுங்க சார், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. கனி எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் சார். நீங்கள் ஸ்டேஷன் வந்து சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கு, அதை மட்டும் முடிச்சுட்டு போங்க. வாங்க.
டேய் வா.
அதே தாலியை கண்டுபிடிச்சு நான் மலர் கழுத்துல அதை மறுபடியும் கட்டிட்டா
என்ன சவாலா?
சவால். என் பேராண்டி நீங்க சொன்ன அதே நாளுக்குள்ள மலர் கழுத்துல இருந்து அதே தாலியை கண்டுபிடிப்பான்.
அதை கொண்டு வந்து என் மருமக கழுத்துல போடுவான் பாரு.
ஏய் வெற்றி.
ஏய் டேய் வெற்றி, டேய் ஏய் அதான் கிடைச்சிருச்சுலடா, விடு.
மலசாமி பேரனா கொக்கா. நான் தான் சொன்னேன்லத்தா, உன் புருஷன் தாலியை மீட்டு கொண்டு வந்துருவான்னு. பாத்தியா, சொன்ன மாதிரியே கொண்டு வந்துட்டான். எப்ப வெற்றி, அதான் தாலியை மீட்டு கொண்டு வந்துட்டு இல்ல, இன்னும் ஏன் வெளியே நின்றுக்கிட்டு இருக்கவன்? அந்த புள்ள கையை பிடிச்சி வீட்டுக்குள்ள போயா. ஏழை இதே கனி, மலரோட பொட்டி எடுத்துக்கிட்டு உள்ள வாடா.
என்ன விஜய்? இதோ வந்துடுறேன். இதுக்கு தான் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே செலிப்ரேட் பண்ணக்கூடாதுன்றது. ஏன்னா கடைசி நிமிஷத்துல கூட என்ன வேணாலும் நடக்கலாம்.
நான் சொன்ன மாதிரியே தாலி கொடியை நல்லபடியாக மீட்டு கொண்டு வந்துட்டேன். எனக்கு துணையாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி சாமி.
அப்பா தாலி எடுத்து கொடுங்கப்பா, வெற்றி மருமக கழுத்துல போட்டு விடட்டும்.
நாட்ரசா, நான் எடுத்து கொடுக்கறத விட அவங்க அம்மா எடுத்து கொடுக்கறதா பொருத்தமா இருக்கும். அத்தா அன்புக்கரசி, இங்க வாத்தா, உன் கையால் எடுத்து உன் மாயங்கிட்ட கொடு.
என்னத்தா பாக்குற? வாத்தா வந்து எடுத்து கொடு.
சின்னம்மா போய் எடுத்து கொடுங்க சின்னம்மா. ஏற்கனவே சவால்ல தோத்துட்டோம். இப்ப போகலனா இதுக்கு வேற ஏதாவது காரணம் சொல்ல போறாங்க. போங்க.
அத்தா சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் எடுத்து கொடுத்தா. ஐயா நாட்ரசா.
அப்பா,
இதுவரைக்கும் ஓ மருமக மலருக்கு தாலி சம்பந்தமா ஏதாவது தோஷம் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனா இப்ப ஏன் மருமக அன்புக்கரசி அவ கையால தாலி எடுத்து கொடுத்தால, இனிமே அந்த ராசியை பாரு எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு.
சரிப்பா.
ஏன்னா இந்த ராசி மேட்ர மீசை எப்படி லாக் பண்ணிச்சு பாத்தியானே?
டேய், சும்மாவா சொன்னாங்க, அனுபவமே மனிதனை சிறந்த ஆசானாக்கும்னு. நம்ம அப்புச்சி ஆசானுக்கெல்லாம் ஆசான் இல்லையா? அதான்.
சொல்லுங்க, என்ன விஷயங்க? ஏதாவது சொல்லணுமா?
நன்றி சொல்லணும். உங்களோட உயிரைய துச்சமா நினைச்சு ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த தாலி கொடியை மீட்டு கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்காக நன்றி சொல்லணும். எனக்காக ஒவ்வொரு நிமிஷமும் சப்போர்ட் பண்ணி பேசி உங்க வீட்டு ஆளுங்களையே எதிர்த்து நிக்கிறீங்க. எனக்கு இந்த வீட்டுல ஒரு பெரிய ஆறுதலா இருக்கீங்க. அதுக்காக நான் நன்றி சொல்லணும். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நீங்க இருக்கீங்க, நீங்க அதை சரி பண்ணுவீங்கன்ற தைரியத்தை எனக்குள்ள உண்டாக்கியிருக்கீங்க. அதுக்காகவும் நன்றி சொல்லணும். எனக்காக நீங்க பார்த்து பார்த்து நல்லது பண்றீங்க. எனக்கு எது சரியா இருக்கும்னு நீங்களே யோசிச்சு அதுபடியே நடந்துக்கிறீங்க. எல்லாத்தையும் தாண்டி கல்யாணமாகி இந்த நிமிஷம் வரைக்கும் என்கிட்ட ரொம்ப டீசெண்டா நடந்துக்கிறீங்க. என்ன ஒரு நல்ல ஃப்ரெண்டா ட்ரீட் பண்றீங்க. அதுக்காக நன்றி சொல்லணும். இந்த நிமிஷம் நான் நிம்மதியா இந்த வீட்டில் இருக்கேன்னா அதுக்கு ஒரே காரணம் நீங்க தான். அதுக்காக ஒரு பெரிய நன்றி சொல்லணும். உங்களுக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் அது பத்தாதுங்க. நான் உங்களுக்கு அந்த அளவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன்.
ஏங்க என்னங்க நீங்க நன்றி கடன் அது இதுன்னு பேசிக்கிட்டு என்கிட்ட போய் ஏன் நன்றியெல்லாம் சொல்றீங்க? உங்களை நல்லபடியா பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. அதுபடி நான் நடந்துக்கிறேன், அவ்வளோதான். இதுக்காக நீங்க நன்றியெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. நிம்மதியா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதுவே எனக்கு போதும். சந்தோஷமா இருக்கு. வரேங்க.
ஒரு நிமிஷம்.
நான் ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க.
எனக்கு ஏன் இவ்ளோ நல்லது பண்றீங்க? ஏன் ஒவ்வொரு நிமிஷமும் நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன் எனக்காக உயிரிய பணைய வைக்கிறீங்க? எதுக்காக இதெல்லாம் எனக்கு பண்றீங்க? எனக்கு இவ்ளோ நல்லது பண்றதுக்கு நீங்க யார்? எனக்கு எனக்கு இந்த கேள்விக்கான பதில் தெரியல. நீங்க தான் சொல்லணும். நீங்க யார் எனக்கு? எனக்கு ஏன் இவ்ளோ நல்லது பண்றீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா பதில் தெரியணுமா?
ஆமா.
நான் உங்களுக்கு யாருன்னா, நான் யாருன்னு இப்பதானே யோசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அதுக்கான விடைய உங்களுக்குள்ள நீங்களே தேடுங்க. ஒரு நாள் உங்களுக்கு விடை கிடைக்கும். அதுதான் நான்.